ஸ்திரம். என் பேர் மகேஸ்வரி. நான் இயேசு அறியாத குடும்பத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு நிறைய செய்வன கட்டுகள், என் நான் எங்கே போனாலும் எந்த ஒரு எங்கே போனாலும் பிரச்சனைகள், வலிகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் அனுபவித்து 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 நான் என் என்னை அறியாமையே ஒ ஒரு நேரத்தில் நான் இல்லாமே போயிடலாமான்னு யோசனை பண்ணுறப்ப எனக்கு தெரிஞ்ச எனக்கு கூ நண்பர் தான், கூட்டாளி தான் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி சுமிதா அம்மாவை போய் பாரும்மா அப்படின்னு. நானும் வந்தேன். நானும் வந்தோன்னே அவங்களும் என்னை பார்த்தாங்க, வர சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு பைபிள் கொடுத்து உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச கையோடையே மொத மொத இருட்டாக தான் இருந்துச்சு. இருட்டாக இருந்தப்ப அப்புறம் மேலேருந்து ஒரு சூரிய வெளிச்சம் வந்துச்சு. வந்த கையோட அந்த இருள் வந்து வெள்ளையாக மாறிடுச்சு. வெள்ளையாக மாறினோடனே வானவில் அப்படியே வந்து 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 அப்படியே அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி தான். அப்புறம் ஏசப்பாவோட அந்த சிலுவையில் அடித்த அந்த முள் அவர் அப்படியே காட்டினார். அப்புறம் மறுபடியும் அந்த இருள் வந்துச்சு. இருள் வந்து அப்புறம் மறுபடியும் அதே வானவிலும் வந்துச்சு. வந்த கையோட மறுபடியும் அவர் வந்துட்டு மூஞ்ச காட்டிட்டு மூஞ்ச காட்டிட்டு அப்படியே வராரு போகிறாரு வராரு போகிறாரு. கடைசி நேரத்தில் அப்படியே நின்று அப்புறம் கீழே இருந்து ஒரு வெள்ளை வெளிச்சம், கண்ணே திறக்க முடியல, அப்படி ஒரு வெளிச்சம். அப்புறம் அதோடு அது அந்த இடம் அப்படியே வெள்ளையாயிருச்சு. எனக்கு என்ன ஆகுதுன்னா, என் மனசில் உள்ள கவலை, வலி, நான் இதுக்கு அங்கிட்டு ஒரு நல்ல வழியை காட்டுவார், நல்ல வ வ வழியாக என்னை வச்சு நடத்துவாங்க. நான் அவரை நம்பி தான் நான் இவ்வளோ தூரம் வந்து எனக்கு அவரோட தோற்றத்தை காமிச்சிருக்காங்கன்னா ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி.